பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன பட்டக்கா, ஆட்கள் வந்து பண்ணையில குழி வெட்டிக்கிட்டு இருக்காங்க, அதுவும் பெருசா வெட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்க்கா?
அது ஒண்ணுமில்ல முத்தழகு, மீன் வளர்க்கறதுக்காக மீன் குட்டை வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
அட என்னக்கா இது புது கதையா இருக்கு?
கதையும் இல்ல நாடகமும் இல்ல, வாழ்க்கையில முன்னேறத்துக்காக எடுத்து வைக்கிற ஒரு அடி இது, அம்புட்டு தான்.
அது சரிக்கா, விவசாயம் பண்றதுக்கே இங்க நமக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. இதுல உழுது விதைய போட்டு அது முளைச்ச பிறகு நாத்தை பிடுங்கி நட்டு நீர் பாய்ச்சி உரம் போட்டு பயிர் வளர்றதுக்குள்ள அப்பாப்பா, அதோட பயிரை நோய் தாக்காம பூச்சி பாதிக்காம கண்ணுல விளக்கெண்ணைய விட்டுட்டுல பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமா முத்தழகு, அதுக்கு மேல பயிர் கொடுக்கிற மகசூலை சரியானபடி அறுவடை செஞ்சு அதை பதப்படுத்தி நல்ல விலைக்கு விற்கிறதுக்குள்ள அப்பாடான்னு ஆகி போகுது. இதுல மீன் குட்டையை எப்படி பராமரிக்க போறீங்கன்னு தானே உன்னோட கேள்வி.
அட ஆமாக்கா, அதேதான்.
முத்தழகு, விவரங்களை தெரிஞ்சுக்காம எதையும் திட்டமிடாம செஞ்சாதான் நேரமும் உழைப்பும் வீணாகும், வீணான மன உளைச்சலும் ஏற்படும்.
இப்போ சரியான விவரங்களும் திட்டமிடலும் உங்ககிட்ட இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் புள்ள, அதுதான் உண்மை. முதல்ல விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்ட விவரங்களை எப்படி செயல்படுத்தணும்னு இப்போ திட்டமிட்டுட்டேன்.
அடி சக்க நானா ஏக்கா, நானும் அந்த விவரங்களை தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா சொல்றேன், உனக்கு சொல்லாம வேற யாருக்கு சொல்ல போறேன்? வேளாண்மையுடன் ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு பற்றி முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் தொழிற் பயிற்சியகத்தின் இயக்குனர் முனைவர் கி.ராவணேஸ்வரன் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. இந்த விவரங்களை முதல்ல கேளு.
ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பு என்றால் என்ன, எதுக்காக நம்ம ஒருங்கிணைந்த மீன் வளர்க்க வேண்டும் என்பது நம் அனைவரும் தெரிந்து கொள்வது அவசியமாகும். நாம் வெறும் மீன் வளர்ப்பு மட்டும் நம்ம சார்ந்து இருந்தால் நமக்கு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானங்கள் மிக குறைவாக தான் இருக்கும். அதனால் மீன் வளர்ப்புடன் அதோடு சார்ந்து என்னென்ன பண்ணை தொழில்களை வளர்க்கலாம் என்பதை பார்க்கணும். இப்போ வெறும் மீனை மட்டும் வளர்த்தோம்னால வந்து அந்த மீன் குளத்தில் இருக்கிற மீனை மட்டும் தான் பராமரிக்க முடியும். அந்த மீன் குளத்திலிருந்து இருக்கக்கூடிய தண்ணிகளை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாது நமக்கு. அந்த மீன்களிலிருந்து வரக்கூடிய கழிவுகள் வந்து குளத்தில் அடியில் போயிருக்கும். அந்த கழிவுகளை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாது. மீன் வளர்ப்புலேயே வந்து இந்த மாதிரி சில பொருட்கள் வந்து நம்ம பயன்படக்கூடிய முடியாத நிலைமையில இருக்கும். அந்த மாதிரி பயன்பட முடியாமல் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நாம் பயன்படுறதுக்காக நம்ம செய்யணும். அப்படி பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்புன்னு சொல்கிறோம். மீன் வளர்ப்புக்கு சார்ந்த சில பண்ணை தொழில் நம்ம மேற்கொள்வதனால வந்து அதிக லாபம் கிடைக்க வழிவகுக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த மீன் வளர்ப்பதனால வந்து என்ன லாபம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீன் வளர்க்கப்படும் போது அந்த மீன் பண்ணையிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை வந்து வேற ஒரு பண்ணைக்கு யூஸ் பண்ணுறோம். இப்போ உதாரணமாக நெல்லுடன் மீன் வளர்ப்புன்னு சொல்கிறோம், கால்நடையுடன் மீன் வளர்ப்புன்னு சொல்கிறோம், கோழியுடன் மீன் வளர்ப்பு, வாத்துடன் மீன் வளர்ப்பு, ஹார்டிகல்ச்சர் தோட்ட பயிர்களுடன் மீன் வளர்ப்புன்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு நான் தோட்டக்கலையுடன் மீன் வளர்ப்புன்னு சொல்லப்படும் போது இப்போ தோட்டக்கலை பயிர்களை நம்ம வந்து பயிரிடுறோம். அப்போ பயிரிடப்படும் போது அதுக்கு நம்ம தண்ணி தேவைப்படுது இல்லை. அந்த தண்ணி எங்கேருந்து எடுத்துக்கிறோம்னா மீன் குளம் பராமரிக்கிறோம் பார்த்தீங்களா. அப்போ மீன் குளம் பராமரிக்கும் பொழுது இப்போ ஒவ்வொரு 10 நாளுக்கு ஒரு முறை வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணினே இருக்கிறோம் நம்ம. அந்த தண்ணியை வந்து அந்த தோட்டக்கலை பயிர்களுக்கு பயன்படுத்தப்படும் போது அந்த தோட்டக்கலையிலேருந்து இருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்து நாம் வந்து ஒரு இடுபொருளாக வந்து தண்ணியை கொடுக்குறோம். அப்படி இடுபொருளாக கொடுக்குறோம். அந்த தோட்டக்கலை பொருள்களில் இருந்து நமக்கு வந்து அதுலேருந்து சில வருமானம் கிடையாது. என்னன்னா தேவையான செடிகளை, காய்கறிகளை, பழங்களை நம்ம பயிரிட்டு வளர்க்கப்படும் பொழுது அந்த பழங்களாக இருக்கணும், காய்கறிகளாக இருக்கணும், நமக்கு வந்து வருமானத்தை தரக்கூடியதாக இருக்குது. நமக்கு வந்து தோட்டக்கலை பயிர்கள் மூலியம் மட்டும் வருமானம் மட்டும் வருவது இல்லாமல் மீன்கள் மூலியமாக வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மீன் வளர்க்கறதுனால அந்த மீன் வளர்ப்புக்கு தண்ணியையோ இல்லை வேற உரங்களையோ பயன்படுத்தி விவசாயத்தையும் பண்ணலாம். இந்த வளர்ப்பிலே பார்த்தீங்கன்னா துணை பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு உரமாகவும் ஒரு முதலீடாகவும் ஒரு உணவாகவும் இந்த மீன் பண்ணை வந்து நமக்கு வந்து பயன்படக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் வந்து நாம் வந்து ஒரு பண்ணையை மேற்கொண்டோம்னா ஆனால் அதிக செலவு ஆகும் நமக்கு. இப்போ ஒரு மீன் பண்ணையை மட்டும் பண்ணால் மீன் பண்ணைக்கு நம்ம ஒரு ஹெக்டேர் குளத்துக்குன்னு பண்ண போடும் போது அதுக்கு ஆன செலவு தொகை வந்து பார்க்கும்போது அதிகமாக ஆகும் நம்ம செலவு. அதே வந்து கூடுதலாக சில பண்ணைகளை சேர்த்து வளர்க்கப்படும் போது ஒரே முயற்சி தான் சேரும், ஒரே எஃபர்ட் தான் நம்ம கொடுக்குறோம் மீன் பண்ணைக்கு. அப்படி கொடுக்கப்படும் போது முயற்சியிலே வந்து கூட இருக்கிற பண்ணையை நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ அந்த ஒரு நாள வந்து நமக்கு வந்து அதிகமான செலவு குறைக்கப்படுகிறது. அதே மாதிரி இன்றைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழில்னாலும் இருந்தாலும் வந்துன்னு பார்த்தா ஆள் பற்றாக்குறை வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் தனித்தனியாக நீங்கள் பண்ணைகளை அமைக்கப்படும் போது என்ன ஆகுன்னா அதுக்கு தனித்தனியான ஆட்களை போட்டு நீங்கள் வந்து பராமரிக்கிற மாதிரி வருது. அப்படி இல்லாமல் ஒரே பண்ணையில் இப்போ மீன் வளர்க்குறவரே என்ன பண்ணுவார்னா மீனுக்கு உணவு போட்டு மற்ற நேரத்தில் போயிட்டு அப்படியே மற்ற பண்ணைகளை வந்து அப்படியே பராமரிச்சுட்டு அவர் கடமை முடிச்சு போடுவார். என்னென்ன வகைகள் இருக்குது, என்னென்ன முறையில் வந்து நம்ம வந்து ஒருங்கிணைந்த பண்ணைகளை மேற்கொள்ளலான்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்லி பார்க்கப்படும் போது பேடிகம் ஃபிஷ் கல்ச்சர்னுவாங்க, அதாவது நெல் வயலுடன் மீன் வளர்ப்புன்னுவாங்க. இன்னைக்கு லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அசாம், வெஸ்ட் பெங்கால், கேரளா, நம்ம தமிழ்நாடு, ஒரிசா போன்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லுடன் மீன் வளர்ப்புன்றது வந்து பெரும்பாலும் வந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. இன்றைக்கி கேரளாவில் பார்த்தீங்கன்னா பொக்கலை ஃபீல்டுன்னு சொல்லி இருக்குது. கடல் கடை ஓரமாக தான் இருக்குது அந்த பொக்கலை ஃபீல்டுன்றது. அந்த இடத்துல அவங்க வந்து வருஷத்துக்கு 2 முறை பேடி கல்டிவேஷனில் வந்து மீனையும் விட்டு அதில் வந்து வருமானத்தை ஈட்டு வராங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குது, விவசாய லேண்ட் இருக்குது, செவ்வக வடிவத்தில் அது இருக்குது. ஒரு ஹெக்டரோ இல்லை அரை ஹெக்டரோ இல்லை 0.1 ஹெக்டரோ, நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 0.1 ஹெக்டர்னே வச்சுக்குவோம். நாம் என்ன பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா, சுற்றி 4 பக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா, 4 பக்கத்துலேயும் வந்து ஒரு 75 சென்டிமீட்டர் அகலத்தில் 50 சென்டிமீட்டர் ஆழத்தில் ஒரு ட்ரென்ச் மாதிரி வெட்டணும் சுற்றி. அதாவது சென்டரில் வந்து நெல் பயிர் வளர்க்கக்கூடிய வயல் இருக்கும். ஸோ அந்த வயலை சுற்றி பார்த்தீங்கன்னா 75 சென்டிமீட்டர் வந்து அகலத்திலையும் 50 சென்டிமீட்டர் ஆழத்திலையும் ஒரு ட்ரென்ச் தோண்டிட்டு அந்த ட்ரென்ச்சு வந்து குழியாக இருக்கும். ஸோ அந்த குழியில் தான் நம்ம வந்து மீன் விட்டு வளர்க்க போகிறோம். அந்த வயலில் வந்து முதல்ல என்ன பண்ணணும்னா, அந்த வயலுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி நம்ம வளர்க்கப்படும் போது முதல்ல வந்து குறுகிய காலத்தில் வளரக்கூடிய நெற்பயிர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். அது இல்லாமல் அந்த நெற்பயிர்கள் வந்து தண்ணியை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் தண்ணியில் வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் வித்ஸ்டாண்ட் பண்ணுறதாக்கணும். அப்படி வந்து வித்ஸ்டாண்ட் பண்ண என்ன ஆகணும், அந்த நெற்பயிருடைய வேறு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்ல பிடிப்போட வந்து அந்த மீன் குளத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும். தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா ஆடுதுறை 6, ஆடுதுறை 7 போன்ற ரகங்கள் வந்து நம்ம வந்து பெரும்பாலும் வந்து அந்த மாதிரி வளர்ப்புக்காக வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். முதல்ல வந்து நாற்றங்காலில் வந்து நாற்று விடுறோம் பார்த்தீங்களா, அப்படி நாற்று விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வயலில் வச்சு நெட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட சைஸ் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி என்ன பண்ணுறோம், அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ட்ரென்ச்சில் வந்து நம்ம வந்து மீன்களை இருப்பு செய்கிறோம். எந்த வகையான மீன்களை இருப்பு செய்யணும்னா இந்தியன் மேஜர் கார்ப்புன்னு வாங்க, அதாவது இந்திய பெருங்கல், கட்லா, ரோகு, மிர்கால், இந்த 3 வகை கண்டைகளை தான் நம்ம வந்து பெரும்பாலும் வந்து இந்த மாதிரியான நெல்லுடன் மீன் வளர்ப்பில் வந்து இதை பரிந்துரை பண்ணுறோம். நம்ம அந்த மீன்களை கொடுக்கலாம். கடினமான சூழ்நிலையும் வாழக்கூடிய மீன் சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா. அப்படி பார்க்கப்படும் போது திலேபியா கண்டைகள், திலேபியா கண்டைகளை இந்த மாதிரி மீன் வளர்ப்புடன் பயன்படுத்தலாம். அப்படின்னா விரால் மீன்கள், விரால் மீன்களையும் வந்து இது மாதிரி பயன்படுத்தலாம். அப்புறம் கெளுத்தி மீன்கள், இந்த வகையான மீன்கள் வந்து தண்ணி வந்து கலங்களாக இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும், வெப்பநிலை வந்து அதிகமாக இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் நீரில் வந்து பிராணவாயு இருக்கு சொல்கிறோம் தெரியுமா, ஆக்சிஜன், அதனுடைய அளவு குறைந்தாலும் இந்த மாதிரியான இடத்துல இருக்க. ஏன்னா மீன்கள் வந்து நீந்தி 4 பக்கமும் போயிட்டு போயிட்டு வருது பார்த்தீங்களா. அப்படி நீந்தி வரதா என்னன்னாங்க, தண்ணியில் வந்து இயற்கையாக வந்து பிராணவாயுடைய அளவு வந்து அதிகரிக்கும். ஸோ அப்படி அதிகரிக்கிறதுனால வந்து இந்த வகையான மீன்கள் வந்து ஈஸியாக வளரக்கூடியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நம்ம வந்து சுற்றி வந்து நம்ம வந்து ட்ரென்ச்சு போட்டு நம்ம வந்து மீன் வளர்க்குறோம். அப்படி இல்லாமல் சில ஏரியாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, சதுரமாக வயல் இருக்கும், நடுவில் ஒரு ஸ்கொயர் மாதிரி போட்டு அப்படி ஒரு முறையான இதில் நம்ம வளர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஓரம் இந்த ஓரம், அதாவது 4 பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ஏதாவது 2 சைடில் மட்டும் நம்ம வந்து குறிப்பிட்ட அளவு நம்ம வந்து ஒரு 70 சென்டிமீட்டர் அகலத்தில் 50 சென்டிமீட்டர் ஆழத்துலேயும் வந்து ட்ரென்ச் இந்த பக்கமும் இந்த பக்கமும் 2 பக்கம் போட்டு அப்படியும் நம்ம போட்டு வளர்க்கலாம். அப்படி வளர்க்குறதுனால வந்து நமக்கு வந்து 2 பக்கமும் நமக்கு வந்து மீன்களுடைய வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு குறுகிய கால பயிர்களை தான் நடுன்னு சொல்லியிருக்கேன். 3 மாதம் கழித்து நீங்கள் வந்து அறுவடை செஞ்சு முடிச்சிடலாம், இல்லை 4 மாதம் பயிர்களை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் அடுத்து வந்து மீன் குளத்தில் மீன் அப்படியே தான் இருக்கணும். நீங்கள் மீனை ஒன்று ஐயோ நம்ம நெல் அறுவடை பண்ணிட்டோமே அதனால் வந்து மீனெல்லாம் என்ன பண்ண தெரியாமனா அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. அந்த ட்ரென்ச்சிலே அந்த மீன் அப்படியே அது போல் இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னா தண்ணியில் வந்து இந்த மாதிரி நம்ம நெற்பயிர்களை போடும்போது அதுக்கு நம்ம யூரியா, சூப்பர் பாஸ்பேட், பொட்டாஷ் போடுவாங்க.
அப்புறம் வந்து ஆர்கானிக் மென்யூர்லாம் போடுவோம். அப்படி போடும் போது மீன்களுக்கு வந்து இயற்கை உணவு தண்ணியில் உற்பத்தி ஆகி அந்த இயற்கை உணவு வந்து இந்த மீன்களை வந்து சாப்பிட்டு போகும். அது மட்டும் இல்லாமல் நெற்பயிரிலிருந்து வரக்கூடிய உமிகள் நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, நாளைக்கு வந்து நெல்லை ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துனா அதுலேருந்து வந்து உமிகள் வருது பார்த்தீங்களா, அந்த உமிகளை வந்து மீன்களுக்கு வந்து தீவனமாக கொடுத்துருவோம். ஸோ இப்போ ரெண்டு கான்செப்ட்டும் வந்துடுது. நெற்பயிர் வருது இல்லாமல் நெல்லிலிருந்து வரக்கூடிய அரிசி எடுத்து நம்ம வித்துறோம். அந்த உமிகளில் வந்து மீன்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வந்து அரிசி தவிடும் வந்து ஒரு முக்கிய பொருளாக கருதப்படுகிறது. ஸோ அதையும் வந்து நம்ம வந்து குருணை அரிசியோடு அது கலந்து மீன்களுக்கு வந்து உணவாக கொடுக்கப்படும் பொழுது ஸோ நமக்கு வந்து மீன்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய செலவு வந்து குறைக்கப்படுகிறது. ஸோ ரெண்டு இதனால் குறைக்கப்படுறதுனால வந்து நம்ம நெல்வழியில் லாபத்தை எடுக்கலாம், மீன்கள் விற்பதனாலும் வந்து நம்ம லாபத்தை எடுக்கலாம். ஸோ இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுறதுனால வந்து நம்ம வந்து ஒரு விவசாயிக்கு வந்து ரெண்டு விதத்தில் லாபத்தையும் கிடைக்குது, அதே செலவு வந்து குறைக்கப்படுகிறது. இவ்வாறு குறைக்கப்படுறதுனால வந்து அவன் வந்து இந்த தொழிலை வந்து மேற்கொள்வதற்கு வந்து வசதியாக இருக்கிறது. இது வந்து நம்ம நெல்லுடன் மீன் வளர்ப்பை பற்றி பார்த்தோம். அடுத்து பார்க்க போகிறது இப்போ தோட்டக்கலை பயிர்களோடுன்னு சொல்லி சொன்னோம். தோட்டக்கலை பயிர்கள் வந்து இன்றைக்கி வந்து வருமானம் தரக்கூடிய பயிர்கள் உங்களுக்கு தெரியும். தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் போன்ற தோட்டக்கலை பயிர்கள் எவ்வளோ இருக்குது. அதே மாதிரி பூ செடிகள் இருக்குல்ல, ரோஜா பூ, அது மாதிரி பல வகையான இருக்குது. அதே மாதிரி சப்போட்டா மரம் வைக்கலாம், முருங்கை மரம் வைக்கலாம், இப்போ பல வகையான மரங்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அந்த மரங்களை வந்து குளத்துக்கு அருகாமையிலே வந்து ஒரு பாத்தி மாதிரி கட்டி அங்கே வந்து நம்ம சின்ன சின்ன பாத்தியாக கட்டி தக்காளி வேணால் தக்காளி, கத்திரிக்காய் வேணால் கத்திரிக்காய், வெண்டைக்காய்னா வெண்டைக்காய், இல்லை பயிறு வகைகள்னால் பயிர் வகை. இன்றைக்கி வந்து மனிதனுக்கு வந்து அதிகமாக புரோட்டீன் சக்தி அதிகமாக இருக்கிறது வந்து பயிர் வகைகள் தான். அந்த பயிர் வகைகளை வந்து நம்ம வந்து கூட பயிரிடலாம், அந்த பயிர் வகைகளை போடலாம். அப்புறம் சுற்றி வந்து குளம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி முருங்கை மரம் வைக்கலாம். நம்ம அந்த முருங்கை மரத்தோடைய இலைகளே வந்து காஞ்சி கீழே விழும் போது அது தண்ணியில் விழும் போது தண்ணியில் மக்கி அது மீன்களுக்கு வந்து சிறந்த உணவாக மாறிடுது. உங்களுக்கு சொன்ன மாதிரி சப்போட்டா வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரி மாதுளம் பழம் வைக்கலாம். எவ்வளோ வகையான பழ வகைகள் இருக்குது, கீரை வகைகள் இருக்குது, கீரை வகைகள் இருக்குது. அதையும் நம்ம பயிரிடலாம். வந்து இந்த மீன் குளத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்து அதுக்கு பயன்படுத்துகிறோம் நம்ம. அதே மாதிரி பயன்படுத்தப்படும் போது தோட்டக்கலையிலேருந்து வரக்கூடிய அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மீன் உணவுக்கு ஏதாவது பயன்கூடியது ஏதாவது இருக்குதான்னு சொல்லி பார்க்குறோம். பெரும்பாலானவங்களுக்கு வந்து மீன் வளர்ப்பு இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்பா, அதாவது மீன் பண்ணையில இருந்து வரக்கூடிய தண்ணியில் இருக்கிற ஊட்டச்சத்து மாதிரி எந்த தண்ணியிலையும் இருக்காதுங்க. ஏன்னா மீன் சாப்பிட்டு அதோட கழிவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கழிவு வந்து தண்ணியில் கலக்கும் போது மீன் குளத்துல இருக்கிற தண்ணியில் வந்து இயற்கையான சத்து வந்து அதிகமாக இருக்கும். அந்த சத்து உள்ள தண்ணீரை வந்து நம்ம வந்து செடிகளுக்கு பாய்ச்சப்படும் போது உரமே போட தேவையில்லை. எதுக்கு? நம்ம இப்போ வளர்க்கக்கூடிய பயிர்களுக்கு. ஸோ இந்த தண்ணியை வந்து அதுக்கு வந்து நல்ல உரமாகவும் பயன்படுகிறது. அதனால் அது வந்து செடிகள் நல்லா வளர்கிறதுக்காகவும் பயன்படுகிறது. மீன் குளம் வச்சிருக்கீங்க, மீன் குளம் வந்து கம்ப்ளீட்டாக மீனை வளர்த்து முடிச்சிட்டீங்க. நீங்கள் வளர்த்து முடிச்ச பின்னாடி அந்த குளத்தை நல்லா காய வைக்கிங்க. காய வச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை ஃபுல்லாக காஞ்ச பின்னாடி கீழே அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா காஞ்ச போன மண் வந்து ஏடு ஏடு அப்படியே பொழந்து கிடக்கும். அப்படியே அதை அப்படியே மேலாட்டம் உள்ள மண்ணை அப்படியே வாரி எடுத்துட்டு அந்த மண்ணை கொண்டு போய் நம்ம ஹார்டிகல்ச்சர் ஃபீல்டில் இருக்கிற செடிகளுக்கு போட்டிங்கன்னா அதை விட சிறந்த உரம் வேறு எதுவுமே கிடையாது. அவ்வளோ நியூட்ரிட்டியான ஃபெர்டிலைசர் அது. அந்த மாதிரியா பண்ணுறதுனால தான் நம்ம வந்து அதையும் வந்து ஒரு ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலை பயிர்களை வந்து மீன் வளர்ப்போட சேர்த்து வளர்க்குறோம் நம்ம.
என்ன முத்தழகு, வேளாண்மையுடன் ஒருங்கிணைந்த மீன்வளர்ப்பு பற்றி முட்டுக்காடு மீன்வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் தொழிற் பயிற்சியகத்தின் இயக்குனர் முனைவர் கி.ராவணேஸ்வரன் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி அருமையான பயனுள்ள பல விவரங்களை சொல்லிவிட்டாருல்ல? எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டியா?
பயனுள்ள விவரங்கள் மட்டும் இல்லக்கா, வாழ்க்கைக்கு பலம் சேர்க்கிற விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பலம் சேர்க்கிற விஷயம் மட்டும் இல்ல முத்தழகு, பணம் சேர்க்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லு.
ஆமாங்கா.
வேளாண்மையோட இது போல கூடுதல் தொழில்களை நாம செய்யும்போது தொடர் வருமானமும் வரும். வேளாண் கழிவுகளை மீன்களுக்கு உணவாகவும் மீன்கள் வாழும் தண்ணீரை பயிருக்கும் பாய்ச்சறதுனால நமக்கு செலவுகள் நிறைய மிச்சமாகுது, வருமானமும் பெருகுது.
அதோட பல வழிகள்ல பராமரிப்பு செலவும் நமக்கு குறையும்லக்கா.
கண்டிப்பா முத்தழகு, இதுல ஒன்னும் உனக்கு சந்தேகம் இல்லையே.
ஏங்கா, இம்புட்டு தெளிவா விவரங்களை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு சந்தேகம் எங்கிட்டுக்கா வரப்போகுது? நான் தெளிவா ஆயிட்டேன்.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
கரையான்களை கட்டுப்படுத்த பாரம்பரிய தொழில்நுட்பங்கள். கரையான்கள் ஒரு பழமையான பூச்சி இன பிரிவை சார்ந்தது. இது கிட்டத்தட்ட 100 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே பூமியில் தோன்றியது என்று கண்டுபிடித்துள்ளனர். கரையான்களில் இரண்டு வகை உண்டு. ஒன்று புல்வகை செடிகளை உண்ணும் கரையான்கள், மற்றது மரவகை செல்லுலோஸை உண்ணும் கரையான்கள். இதில் வேளாண்மை சார்ந்த கரையான் புல்வகை செடிகளை உண்டு வாழ்பவையாகும். இவை நிலத்திற்கு மேலே புற்றுகளை உருவாக்கி நிலத்தின் உள்ளே 4 அடி தூரம் வரை சென்று வாழ்கின்றன. இவை கரப்பான் பூச்சிகளைப் போன்றே இயல்பு உடையவை. கரையான்கள் நேரான 2 உணர் கொம்புகள் மற்றும் 2 ஜோடி நேரான இறக்கைகளைக் கொண்டு இருக்கும். இவை வயிற்று பகுதி நேராகவும் 2 பகுதிகளாகவும் பிரிக்கப்பட்டு இருக்கும். கரையான்கள் பயிர் சாகுபடியில் ஒரு பிரச்சனையாக உள்ளது. இதை கட்டுப்படுத்த பல பாரம்பரிய முறைகள் உள்ளன. இந்த பாரம்பரிய முறைகளை பற்றி தெரிந்து கொள்வோமா? பிரண்டை செடியை வயலை சுற்றி நடுவதன் மூலம் கரையான்களை கட்டுப்படுத்தலாம். ஆமணக்கு செடியை வயலை சுற்றி விதைப்பதன் மூலம் கரையான்களை கட்டுப்படுத்தலாம். நாற்றங்காலில் வேப்பமர இலைகளை பரப்பிவிட்டு கரையான் தாக்குதலை தவிர்க்கலாம். வேப்பம் புண்ணாக்கை சாக்கில் வைத்து கட்டி பாசன வாய்க்காலில் வைப்பதால் கரையான் தொந்தரவு குறைகிறது. மானாவாரி நாற்றங்காலில் கரையான்களின் தொந்தரவு அதிக அளவில் உள்ளது. இதற்கு வேப்ப இலைகளை பரப்புவதுடன் செம்மறியாட்டு முடி மற்றும் மனித முடியையும் சேர்த்து வைத்தால் இதை உண்ணும் கரையான்கள் இறந்துவிடும். ராகி பயிரில் வேரிலிருந்து எடுக்கும் கஷாயத்தை பயிர் வேர்களை சுற்றி ஊற்றிவிடுவதால் கரையான்களின் தாக்குதல் குறையும். மரக்கன்றுகள் நடும் முன்னர் நடுக்குழியில் உலர்ந்த இலைகள் மற்றும் குப்பைகளை எரித்த பின்னர் நடுவதால் கரையான்கள் வராது. அதேபோல சாம்பலை தூவிவிட்டு பின்னர் நட்டாலும் கரையான் தாக்குதல் இருக்காது. புகையிலை அறுவடை செய்த பின்னர் அதன் கழிவு தண்டுகள் மற்றும் வேர்களை உழுது விடுவதன் மூலம் கரையான்களை கட்டுப்படுத்தலாம். புகையிலையை ஊற வைத்து அந்த நீரை தெளித்தும் கரையான்களை கட்டுப்படுத்தலாம். எருக்கஞ்செடி இலை கரைசலை கரையான் தாக்கிய இடங்களில் ஊற்றி கட்டுப்படுத்தலாம். 5% சாதாரண உப்பு கரைசலை மரத்தண்டு பகுதியில் தெளிப்பதால் கரையான்கள் வராது. போரிக் அமில தூளை தெளித்து விவசாய கரையான்களை எளிதில் கட்டுப்படுத்தலாம். அது மட்டுமல்லாது இந்த தூளை தண்ணீரில் கரைத்தும் தெளிப்பான்கள் மூலம் தெளிப்பதால் கரையான்கள் வராமல் கட்டுப்படுத்தலாம். எனவே விவசாயிகளை இப்பொழுது கூறிய பாரம்பரிய வழிமுறைகளை கடைபிடித்து விவசாய நிலங்களில் உள்ள கரையான்களை கட்டுப்படுத்தி பயிர்களை காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டும் தொழில்நுட்பங்கள்.
காய்கறிகள் சத்து நிரம்பியவையாகவும் மருத்துவ பண்புகள் மிக்கவையாகவும் உள்ளதால் அன்றாட உணவில் முக்கிய பங்காற்றுகின்றன. காய்கறிகளின் சேமிப்பு காலம் மிகவும் குறைவு என்பதோடு பெரும்பகுதி வேக வைத்தோ பச்சையாகவோ உண்ணக்கூடியவை என்பதால் ஆண்டு முழுவதும் விளைவிக்க வேண்டியதாக உள்ளது. இந்த நிலையில் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாட்டை குறைக்கவும் தொடர்ந்து காய்கறிகளை பயிரிடும்போது மண்ணில் தோன்றும் நூற்புழு வேரழுகல் நோய்களை கட்டுப்படுத்தவும் காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டுதல் சிறந்த தொழில்நுட்பமாக அமைகிறது. காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டுதல் என்பது பூச்சி நோய் தாக்காத இணையும் பண்புடைய ஒரே இனமான வேர்ச்செடியின் மீது அதே இனத்துடைய அதிக விளைச்சல் தரக்கூடிய விரும்பும் பண்புகளுடைய தாய் செடியை தண்டு குச்சியாக பயன்படுத்தி ஒட்டுக்கட்டுதல் ஆகும். தண்டுக்குச்சியை ஒட்டுக்குச்சி என்றும் அழைப்பர். ஒட்டுக்கட்டிய செடியை நடவு செய்யும் பொழுது தண்டு குச்சியினுடைய தரம் மற்றும் பண்புகளும் வேர் செடியினுடைய வறட்சியை தாங்கும் பண்புகளும் நூற்புழு மற்றும் வேரின் மூலமாக பரவும் நோய்களை தாங்கி வளரும் பண்பும் ஒருங்கே கிடைக்கின்றன. கத்தரி இந்தியா முழுவதும் பயிரிடப்படும் காய்கறி பயிராகும். ஒட்டுக்கத்தரியின் பயன்களாக நீண்ட ஆணிவேர் கொண்டதால் வறட்சியை தாங்கக்கூடியது இது. மாறுபட்ட தட்பவெட்ப நிலைகளை தாங்கி வளரக்கூடியது. மண்ணின் அதிக அமிலத்தன்மை மற்றும் அதிக உவர்த்தன்மையும் தாங்கி வளரக்கூடியது. மண்வழி தோன்றும் வாடல் நோய் மற்றும் நூற்புழு தாக்குதலை தாங்கி வளரக்கூடியது. அதிக அளவில் விளைச்சல் தரவல்லது. கத்தரி இனச்செடியான சுண்டக்காய் செடியை வேர் செடியாகவும் தேவையான கத்தரி ரகத்திலிருந்து இளம் தளிர் தண்டினை எடுத்து தண்டு குச்சியாகவும் வைத்து இணைப்பதே ஒட்டு கத்திரி என்பதாகும். சுண்டக்காய் செடி தமிழ்நாட்டின் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்றவாறு அதிக ஆண்டுகள் வளரும் தன்மை கொண்டது. அது மட்டுமல்லாமல் பூச்சிகள், நோய்கள் மற்றும் நூற்புழுக்களின் தாக்குதலை தாங்கி வளரும் தன்மையுடையது. அதிக அளவு விளைச்சல் தரவல்ல ரகங்களின் விதைகளை விதைத்து அதிலிருந்து இளம் தளிர் குச்சிகளை தேர்வு செய்தல் வேண்டும். நிலத்தை நன்கு உழுத பிறகு சம அளவில் மணல் மற்றும் மக்கிய தொழு உரம் கலந்து 1 மீட்டர் அகலமும் வசதியான அளவில் நீளமும் கொண்ட மேட்டு பாத்திகளை அமைக்க வேண்டும். சுண்டைக்காய் விதைகளை 4% பொட்டாசியம் நைட்ரேட் கரைசலில் 24 மணி நேரம் ஊற வைத்த பிறகு மேட்டுப்பாத்திகளில் விதைக்க வேண்டும். மேட்டுப்பாத்திகளின் குறுக்கே 5 சென்டிமீட்டர் இடைவெளியில் கோடுகளை கிழித்து அவற்றின் மேல் விதைகளை ஒரே சீரான இடைவெளியில் தூவி மேல் மண்ணால் மூடி வைக்கோல் அல்லது காய்ந்த புல் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை மெல்லிய போர்வை போல விரித்து மூடி பூவாளியின் மூலம் காலையும் மாலையும் நீர் ஊற்றி வர வேண்டும். விதைத்த ஒரு வாரத்தில் விதைகள் முளைத்து வரும். முளைத்த பிறகு 15 நாட்கள் கழித்து மண் மற்றும் மணல், தொழு உரம் சம அளவில் கலந்து நிரப்பப்பட்ட பாலித்தீன் பைகளுக்கு செடிகளை மாற்ற வேண்டும். பின்பு 10 நாட்களில் செடிகள் ஒட்டு கட்டுவதற்கு தயாராகிவிடும். தண்டு குச்சி செடியை உற்பத்தி செய்ய தேவையான ரகம் அல்லது வீரிய ஒட்டு ரகத்தை தேர்வு செய்து அதன் விதைகளை வேர்ச்செடியை நாற்றங்காலில் தயார் செய்தது போன்றே இதையும் தயார் செய்ய வேண்டும். ஆனால் தண்டுக்குச்சி செடியை உற்பத்தி செய்வதற்கு சுண்டக்காய் விதையை விதைத்த நாளிலிருந்து 10 நாட்களுக்கு பிறகு நாற்றங்காலில் விதைக்க வேண்டும். விதைத்த 25 நாட்களில் தண்டுக்குச்சி ஒட்டு கட்டுவதற்கு ஏற்ற தடிமனுடன் இருக்கும். வேர்க்குச்சியும் இளந்தளிர் குச்சியும் 4 இலைகள் விட்ட நிலையில் வேர்ச்செடியின் மேல் பகுதியை 10 சென்டிமீட்டர் உயரத்தில் கூர்மையான சுத்தமான கத்தி கொண்டு நீக்கிவிட்டு நீளவாக்கில் ஒரு சிறு பிளவு ஏற்படுத்த வேண்டும். பின்னர் அதே பருமன் உள்ள இளந்தளிர் குச்சியின் வேரை நீக்கிவிட்டு தண்டின் இலைகளை இரு நுனி இலைகள் மட்டும் விட்டு இதர இலைகளை நீக்கிவிட்டு வி வடிவத்தில் இருபுறமும் சீவி வேர்க்குச்சியின் பிளவுபட்ட பகுதியில் நுழைத்து நெகிழி இணைப்பான் கொண்டு இணைக்கலாம். பின்னர் ஒட்டுக்கட்டிய செடிகளை ஒரு சிறு பாலித்தீன் உறை கொண்டு நுனியை மூடி நிழல் வலைக்கூடத்தில் சுமார் 70 முதல் 80% ஈரப்பதம் இருக்குமாறு 8 நாட்கள் வைக்க வேண்டும். பிறகு உரையை எடுத்துவிட்டு 10 முதல் 15 நாட்கள் நிழல் வலைக்குடியில் வைக்க வேண்டும். ஒட்டு இணைந்த பிறகு 10 நாட்கள் வெளி சூழலில் வைத்து ஒட்டு செடிகளை வயலில் நடவு செய்யலாம். வேர்க்குச்சி அதிக அளவு நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை மண்ணில் இருந்து எடுத்துக்கொள்ளும் தன்மையை பொறுத்தே விளைச்சல் காரணிகள் அதிகரிக்க காரணமாகும். நடவு செய்யப்பட்ட நிலத்தை 4 முதல் 5 முறை நன்கு உழ வேண்டும். கடைசி உழவின் போது ஹெக்டருக்கு 25 டன் மக்கிய தொழு உரம் இட்டு நன்கு கலக்க வேண்டும். மேலும் 200 கிலோ தழைச்சத்து, 200 கிலோ மணிச்சத்து மற்றும் 100 கிலோ சாம்பல் சத்து அடி உரமாக இட வேண்டும். இதில் 50% தழைச்சத்தான 100 கிலோவை மேலுரமாக இட வேண்டும். நடவு வயலில் அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போ பாக்டீரியா நுண்ணுயிரியை ஹெக்டருக்கு 2 கிலோ என்ற அளவில் 50 கிலோ தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். பேசிலஸ் செப்டலிஸ் அல்லது ட்ரைகோடர்மா விரிடி உயிர் காரணியை ஹெக்டருக்கு 2.5 கிலோ என்ற அளவில் 100 கிலோ தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். தயார் செய்த நடவு வயலில் 1 மீட்டர் இடைவெளியில் 1 கன அடி அளவு உள்ள சிறு குழிகள் எடுக்க வேண்டும். நன்கு ஒட்டுப்பிடித்த ஒட்டு கத்திரி செடிகளை இக்குழிகளில் வரிசையாக நட வேண்டும். ஒட்டு செடிகளை ஜூன், ஜூலை மற்றும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் நடலாம்.
ஒட்டு செடியை நடவு செய்த உடனே நீர் பாய்ச்ச வேண்டும். அதன் பின்னர் 7 முதல் 10 நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். களைகள் முளைக்கும் முன் அவற்றை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டேருக்கு 1 லிட்டர் ஃப்ளூ குளோரலின் களைக்கொல்லியை நீரில் கலந்து ஒரே சீராக தெளிக்க வேண்டும். களைக்கொல்லியை தெளிக்கும் போது மண் ஈரமாக இருக்க வேண்டும். பிறகு ஒட்டு கத்திரி செடி நடவு செய்தவுடன் மெதுவாக வளரும் களைகளை அவ்வப்போது எடுக்க வேண்டும். நட்ட ஒரு மாதம் கழித்து மீதமுள்ள தழைச்சத்தான 100 கிலோவை இட்டு மண் அணைக்க வேண்டும். ஒட்டு செடியை தோட்டத்தில் நட்ட பிறகு தாங்கு குச்சி கொண்டு முட்டு கொடுக்க வேண்டும். இதனால் செடிகள் நேராகவும் காற்றில் சாயாமலும் இருக்கும். ஒட்டுக்கட்டிய தளிர் செடியில் ஒட்டு பகுதியின் கீழ் உள்ள சுண்டக்காய் செடியிலிருந்து போத்துக்கள் முளைத்து வரும். அவற்றை ஒவ்வொரு 10 நாட்கள் இடைவெளியிலும் நீக்க வேண்டும். நடவு செய்த 30 முதல் 40 நாட்களில் முதல் அறுவடை செய்யலாம். காய் பிஞ்சாக இருக்கும்போது விதைகள் முற்றுவதற்கு முன் அறுவடை செய்ய வேண்டும். காய்களை சுமார் 3 முதல் 4 நாட்கள் இடைவெளியில் அறுவடை செய்யலாம். ஒரு செடிக்கு சுமார் 10 கிலோ வரை 6 மாதங்களில் விளைச்சல் கிடைக்கும். ஒட்டு செடியை 6 அல்லது 8 மாதங்கள் கழித்து மருதாம்பு செய்ய வேண்டும். ஒட்டு செடியின் அனைத்து கிளைகளையும் தரையிலிருந்து 10 முதல் 20 சென்டிமீட்டர் உயரத்தில் வெட்டி வெட்டு பகுதியை தாமிர ஆக்சிகுளோரைட் பசை கொண்டு தடவி விட வேண்டும். பிறகு செடிக்கு மண் அணைத்து நீர் பாய்ச்ச வேண்டும். இதிலிருந்து பல புதிய தளிர்கள் துளிர்விட ஆரம்பிக்கும். இவற்றிலிருந்து வளமான 6 முதல் 8 கிளைகளை மட்டும் வளரச் செய்து மற்றவற்றை நீக்கிவிட வேண்டும். பிறகு பூக்கள் பிடித்து காய்கள் தோன்ற ஆரம்பிக்கும். அதன் மூலம் ஒட்டு செடியை மேலும் 4 மாதங்கள் வரை வளர்த்து அதிக விளைச்சல் பெறலாம். இந்த மருதாம்பு முறைக்கு முதலில் அளித்த உர அளவை இங்கேயும் 3 நாட்கள் இடைவெளியில் அளிக்க வேண்டும். மேலும் தேவைப்பட்டால் மற்றும் ஒரு முறை மருதாம்பு விட்டு கத்தரி செடியை வளர்க்கலாம். ஒட்டுக்கட்டும் முறைகளின் மூலம் உருவாக்கப்பட்ட கத்தரி செடியில் ஆண்டுக்கு ஒரு செடிக்கு சராசரியாக 10 முதல் 12 கிலோ வரையிலும் ஹெக்டருக்கு அதிகபட்சமாக 110 டன் வரையிலும் விளைச்சலாக பெறலாம். காய்கறி பயிர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் பூச்சிக்கொல்லிகள் பயன்பாட்டை குறைக்கவும் தொடர்ந்து காய்கறிகளை பயிரிடும்போது மண்ணில் தோன்றும் நூற்புழு வேரழுகல் நோய்களை கட்டுப்படுத்தவும் காய்கறி பயிர்களில் ஒட்டுக்கட்டுதல் சிறந்த தொழில்நுட்பமாக அமையும். எனவே விவசாயிகளை இதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.